வணக்கம்ப்பா. நாங்கள்லாம் சின்ன பசங்களாக இருக்கும்போது எங்கள் அம்மா அந்த கம்பு தானியம் இருக்கு இல்லையா, அதை ஊற வச்சு முளைக்க வச்சு இந்த லீவு நாளில் ஏதாவது பசங்க சாப்பிட கேட்பாங்கள்ல. நாங்கள் கிராமத்தில் தான் இருந்தோம். அதனால் இப்போ தான் எல்லோரும் கிராமத்தில் கூட கேக்கு என்னென்னமோ ஸ்நாக்ஸ் எல்லாம் கிடைக்கிது. அப்போ எங்கள் அம்மா அப்படி கொடுப்பாங்க. முளைக்க வச்சு முட்டு வெல்லத்தை கையில் கொடுத்துருவாங்க. ஆளுக்கு இவ்வளோ இவ்வளோ ஒரு கிண்ணத்தில் போட்டு கொடுத்து அந்த நல்லா மென்று சாப்பிடுவோம். இது ஒரு கடி அது ஒரு வாய் போட்டுட்டு நல்லா மென்று சாப்பிடுவோம். திருப்தியாக இருக்கும். அதை நாங்கள் சந்தோஷமாக கம கமன்னு வாசமாக வேறு இருக்கும். அப்படி சாப்பிடும்போது உடம்புல பலம் கிடைக்குதுப்பா. அப்புறம் மலச்சிக்கல் இருக்காது. அப்புறம் உடலில் சூடு குறையும், வயிற்றுல புண்ணு இருந்தாலும் ஆறும், நல்லா ஒரு புத்துணர்ச்சியாக இருக்கும். அது மாதிரி அந்த காலத்துல எல்லாம் கொடுத்தாங்க. நல்லா சாப்பிட்டு நாங்கள் பாட்டில் விளையாண்டுக்கிட்டு இருந்தோம். ஒரு நோய் நொடி எதுவும் வந்ததில்லை. நல்லா விளையாடுவோம், சாப்பிடுவோம். வீட்டில் ஆக்கிறது தான் சாப்பிடுவோம். எங்களுக்கு ஸ்நாக்ஸு இப்படியெல்லாம் எங்களுக்கு ஒன்றுமே தெரியாது. அதனால் இப்போ நாங்கள் அது மாதிரி செய்ய செய்ய சொல்லலை. இருந்தாலும் கூட மாட இந்த பழைய ஞாபகத்துக்கு சொல்கிறேன். ஏதாவது லீவு நாளில் கொஞ்சமாக ஊற வச்சு முளைக்க வச்சு குழந்தைகளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்து சாப்பிட பழக்குங்க. இது பல வகையில் நன்மையை தரும்.